ஏனைய அனைத்து திக்பால பூஜைகள், இந்திராதி லோகபால பூஜைகள், நவக்கிரக பூஜைகள் எல்லா பூஜையும் பண்றா சுவாமிக்கு. இந்த கதாசிரவண மகாமங்கள வைபவம் நடக்க போறது. எல்லாரும் சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சுவாமியினுடைய பரிபூர்ண திருவருள் நமக்கெல்லாம் கிடைக்கணும். ஒவ்வொரு அத்தியாயம் முடிஞ்சோடனே அவர் சொல்லுவார், சுவாமியினுடைய திருநாமத்தை சொல்லி, சுவாமியினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி, நம்மெல்லாம் திரும்ப சொல்லி, நாராயணருடைய அனுகிரகத்தால இது நாள் வரைக்கும் நம்மளெல்லாம் சுவாமி நல்லபடியா வழிநடத்தின்னு வந்திருக்கார். நம்முடைய ஆயுட்காலம் வரையிலும் நரன்னு சொல்லக்கூடிய மனிதர்களாகிய நம்மை நாராயணராகிய பெருமாள் வழிநடத்த வேண்டும். சத்திய நாராயணருடைய திருவருள் துணை கொண்டு ஆலய பூஜைகளில் இடைவிடாது வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு பிராப்தம் நமக்கு கிடைக்கணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோ.
பார்வதி பததே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி, சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி, சத்குரு தத்தாத்ரேய அவதூத் கி. எல்லாம் வல்ல சத்ய நாராயணர் துணை கொண்டு நமது தில்லை கங்கா நகர் பகுதியிலே ஆண்டாண்டு காலமாக நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் ராஜாதி ராஜ யோகிராஜ பரபிரம்மஸ்வரூப சத்குரு ஷீரடி சாய்நாதர் சன்னதியிலே இந்த அற்புதமான குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய இந்த உன்னதமான நன்னாளிலே நமது ஆலயத்திலே நூதனமாக ஸ்ரீ சத்ய நாராயணனுடைய விக்கிரக பிரதிஷ்டை, உற்சவ விக்கிரக பிரதிஷ்டை எல்லாம் இன்றைய தினம் நடைபெற்று நாளைய தினம் சிறப்பான முறையிலே குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிறப்பு யாகங்கள், சாய்நாதருக்கு சிறப்பு ஆராதனைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சத்யநாராயண பூஜையிலே இந்த பௌர்ணமி தினம் சொல்லக்கூடிய உன்னதமான திதியிலே ஒவ்வொரு மாதங்களும் வரக்கூடிய பௌர்ணமியில வந்து சத்யநாராயண ஆராதனைகள் பண்றது ரொம்ப விசேஷம். இன்னும் நம்ம வீடுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணோமோ சரி, புதிதாக திருமணம் செய்த தம்பதிகள்லாம் வந்து சத்யநாராயண விரத பூஜைகளை ஆராதனம் செய்கிறா. அப்போ நம்ம ஆலயத்துல அனைவருக்கும் சார்பாக சத்யநாராயண ஆராதனை பூஜைகள் எல்லாம் சிவாச்சாரியா தலைமையிலே விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்கி புண்ணியாக வாசன பூஜைகள், மகா கணபதி, பிரம்மா, ருத்ரன், மகாவிஷ்ணு, கௌரி, லோகபாலகர் மற்றும் ஆதித்யாதி நவக்கிரக தேவதைகள் இதெல்லாம் ஆவாகனம் செஞ்சு பிரதான தெய்வதமாக விளங்குகின்ற ஸ்ரீ சத்யநாராயணை சிலா விக்கிரகமாக ஆராதனை செஞ்சிருக்கோம். ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அண்ணா சொன்னார், சித்திரம் சொல்லக்கூடிய ஒரு போட்டோலலாம் வந்து சத்யநாராயண ஆராதனையை செய்கிறோம். நமது ஆலயத்திலே புதிதாக நிர்மாணம் செய்யப்பட உள்ள சத்யநாராயண விக்கிரகங்களுக்கு ஆராதனை. இந்த விக்கிரக ஆராதனை அப்படின்றது வந்து ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப சக்தி வாய்ந்தது. அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் அப்படின்ட்டு எங்கும் நிறைந்த பரம்பொருளை நாம விக்கிரக ரூபமாக வழிபாடு செய்யறது அப்படின்னா, இப்படி கண்ணை மூடணும் அப்படின்னா நமக்கு வந்து பெருமாளுடைய திருவுருவம் முன்னாடி வரும், சாய்நாதருடைய திருவுருவம் முன்னாடி வரும். நம்முடைய இஷ்ட தெய்வம் முதல்ல பலம் ஜாஸ்தி வேணும். இப்ப வள்ளலார் சுவாமி எல்லாம் வந்து ஜோதி தான் ஆராதனை பண்றா. இப்ப அவர் சக்தி, அந்த சக்தி நமக்கு உண்டா சொல்லுங்க? சுவாமி கண்ணை மூடணும்னா நமக்கு சுவாமி விக்கிரகம் கண்ணுக்கு வருமா? அப்போ இந்த விக்கிரக வழிபாடு அப்படின்றது ஆதிசங்கரர் நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு பெரிய ஒரு கிருபை. ஏன்னா ஒவ்வொரு இறைவனையும் ஒவ்வொரு ரூபமாக நமக்கு ஆகம சாஸ்திரங்கள், சில்ப சாஸ்திரங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கு. விநாயகர்லயே வந்து முப்பத்தி ரெண்டு விநாயகர் சொல்லியிருக்கா. முருகப்பெருமான், சிவபெருமான், பெருமாள், அம்பாள், தாயார், ஆஞ்சநேயர், பைரவர் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கு. அறுபத்தி நாலு பைரவர் இருக்கார். அப்போ அறுபத்தி நாலு வகையான அருவ உருவத்துல பைரவர் அனுகிரகம் பண்றார். அப்போ நமது ஆலயத்திலே இந்த சத்யநாராயண பூஜையில் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு, குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிலா விக்கிரகமாக நம்ம சத்யநாராயண சுவாமியை ஆராதனை பண்றோம். அதுக்கு பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லக்கூடிய உயிரூட்டுதல் நிகழ்ச்சியெல்லாம் அண்ணா நன்னா பண்ணார். இந்த சத்யநாராயண பூஜையிலே கலந்து கொள்றது அப்படின்றது பெரிய ஒரு பாக்கியம். அதாவது கோவிலுக்கு வருவோம் அப்படின்னா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய திருவருள் இல்லை அப்படின்னா சுவாமியை நினைக்க முடியாது, சுவாமியை ஆராதனை பண்ண முடியாது, சுவாமியுடைய திருநாமத்தை சொல்ல முடியாது, சுவாமியுடைய கோவில் வாசலை கூட பிடிக்க முடியாது. இன்னைக்கும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்போம், சபரிமலை போகணும்னு வேண்டின்னு இருப்பாங்க, திருப்பதி போகணும்னு வேண்டின்னு இருப்பாங்க. சொல்லுவாங்க பத்து வருஷம் ஆச்சுப்பா இந்த இருக்கு திருப்பதி மூணு மணி நேரம். ஆனா போய் நம்மளால தரிசனம் பண்ண முடியல அப்படின்னா சுவாமி நம்மளை கூப்பிடலைன்னு அர்த்தம். அப்போ இந்த குரு பூர்ணிமா பௌர்ணமி தினத்துல நம்மளெல்லாம் இங்க சுவாமியெல்லாம் அழைச்சு நம்மளை உட்கார வச்சு இந்த பூஜைகள், அண்ணா சொன்னார், இந்த பூஜைகளை அமைதியாக இருந்து பார்க்கறதே பன்மடங்கு பலன் தருமா. பூஜை பண்றதை விட பூஜையை பார்க்கறதுக்கு அவ்வளவு சக்தி வேணும். ஏன்னா இப்போ இருக்க காலத்துல கையில செல்போன் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை செல்போனை பார்த்துட்டே இருப்போம். ஃபோன் வருதோ இல்லையோ, மெசேஜ் வருதோ இல்லையோ, உண்மையா இல்லையா, செல்போனை ஒரு அரை மணி நேரம் பிடுங்கி வச்சுட்டோம்னா அவ்வளோதான், பைத்தியம் ஆயிடுவான்.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை வந்து தொழில்நுட்பங்கள் கட்டுப்படுத்தி வச்சுட்டு இருக்கு. மனமானது குரங்கு அப்படின்னு சொல்லுவா. இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம், திடீர்னு வீட்டுக்கு போகும், திடீர்னு அங்க போகும், இங்க போகும். மனதை கட்டுப்படுத்தி ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்னா அதுக்கு ஆலயம் தான். அண்ணா சொல்லுவார் நிறைய, ஆலயம் அப்படின்னா ஆன்மா லகிக்கக்கூடிய இடம். உள்ள இருக்கிற ஆன்மா, உள்ள இருக்கிற சிவம். அண்ணா போட்டுருக்கார் சிவம் போட்டுருக்கார். சிவம் எங்க இருக்குன்னா நமக்குள்ளதான் இருக்கு. உள்ளம் பெருங்கோவில் ஊன் உடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். ஜீவன்னா நம்முடைய உயிர் தான் ஜீவன் சொல்லுவா. ஜீவன் போயிடுத்துப்பா அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ சுவாமி எங்க இருக்கார் அப்படின்னா ஒவ்வொரு உள்ளத்துலயுமே இருக்கார். அதைத்தான் உள்ளத்தையே பெருங்கோவிலாக சொல்லியிருக்கா. அப்போ நாம அதெல்லாம் சுத்தப்படுத்திக்கணும்னா வீட்டுல உட்காந்தா பண்ண முடியுமா? முடியாது. அதுக்கு தான் ஆலயம் கோவில் அப்படின்னு ஒரு இடத்த வச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்தோம், சுவாமியை ஆராதனை பண்றோம், சுவாமிகிட்ட வந்து நிறைய பேசுறோம், நிறைய நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய சந்தோஷங்கள், துக்கங்கள் எல்லாத்தையும் யார்கிட்ட பகிர்ந்துக்கிறோம்? சுவாமிகிட்ட பகிர்ந்துக்கிறோமா இல்லையா? உட்கார்ந்து எவ்வளோ பேசிகிட்டே இருப்போம். அப்போ அந்த இடத்துல மனமானது லகிக்குமா? லகிக்கும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ஏன்னா நம்முடைய சனாதன தர்மத்தை பத்தி அண்ணா நிறைய சொன்னார். மற்ற மற்ற இடங்கள் மற்ற மதங்கள்ல இல்லாத ஒரு சிறப்பு நம்ம மதத்துல இருக்கு அப்படின்னா மறுஜென்மம் அப்படின்னு இருக்கு. மற்ற மதங்கள்ல மறுஜென்மம்ன்றது கிடையாது, நம்ம இதுல மட்டும்தான் மறுஜென்மம் அப்படின்னு இருக்கு. இந்த சத்யநாராயண விரத பூஜைகள்ல பார்த்தேன்னா அந்த ஒவ்வொரு அத்தியாய கதைகளுமே அந்த அங்க வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அனைத்தும் முக்தி அடைந்தார், மோட்சம் அடைந்தார் அப்படின்னு தான் வரும். எவர் ஒருவர் சுவாமியை சரணாகதி அடைகிறாளோ அவளுக்கு பிறப்புன்றது பிறப்பறுக்கும் புண்ணியனே அப்படின்னா பாடுறார். பிறப்புன்றது திரும்பி பிறக்கணுமா? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறஞ்சு கடைசி பிறவியானது மனித பிறவி கொடுத்துருக்கார் சுவாமி. இந்த மனித பிறவி தான் நமக்கு வந்து சிந்திக்கிற ஆற்றல் நிறையா இருக்கு, சுவாமி ஆராதனை பண்ற ஆற்றல் நிறையா இருக்கு. நம்ம புராணங்கள்லாம் நிறைய பார்க்குறோம். மாடு பூஜை பண்ண சுவாமி இருக்கு, யானை பூஜை பண்ண சுவாமி இருக்கு, பாம்பு பூஜை பண்ண சுவாமி இருக்கு, மயில் பூஜை பண்ண சுவாமி இருக்கு, எறும்பு திருவெரும்பூர்னு சொல்லிட்டு திருச்சி திருச்சி பக்கத்துல இருக்கு, எறும்பு சுவாமியை பூஜை பண்ணியிருக்கான். எலி சுவாமியுடைய திருவிளக்கு அணைய போறது, எலி வந்து அப்படி ஓடுனப்ப அவருடைய வால் பட்டு இது விளக்கு எரிஞ்சுதான். அந்த எலி முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்து ராக தியாகராஜருக்கு பூஜை பண்ணியிருக்காராம். அவ்வளவு புராணங்கள் நம்முடைய பாரத தேசத்துல நடந்திருக்கு. அப்போ நம்ம ஒரு சுவாமிக்கு ஒரு புஷ்பத்தை எடுத்து கொடுக்குறோம், சிறு தொண்டு பண்றோம். ஏன்னா நம்முடைய தொண்டு அப்படின்னு சொன்னாதான் நிறைய கோவிலுக்கு வரோம், சுவாமிக்கு சேவிக்கிறோம், தொண்டு செய்யணும் நம்மளால முடிந்த அளவு.
வேற இருக்கிற நேரங்கள்ல பொருள் உதவியாவையோ, காசும் இல்லை பணமும் இல்லை, சரீர உதவி, ஆலயத்தை பெருக்கிறது, கூட்டுறது, கோலம் போடுறது, சுவாமியுடைய திரு அபிஷேகத்துக்கு கைங்கரியத்தை எடுத்து கொடுக்கறது, சுவாமியுடைய பாத்திரங்களை சுத்தப்படுத்துறது நிறைய அந்த காலங்கள்ல. அப்பர் சுவாமியெல்லாம் வந்தாருன்னா கோவிலுக்குள்ள வந்தோன்னு எடுத்துட்டு சுவாமியை பார்க்க மாட்டாராம். நேராக கோவிலை சுற்றி இருக்க உறவாரப்படி இருக்கிற புல் பூண்டெல்லாம் பிடுங்கி கோவிலை செப்பன்படுத்துவாராம். எங்கெங்கெல்லாம் பள்ளங்கள் இருக்கோ மணல் போட்டு வந்து மூடி. ஏன்னா அதுதான் திருத்தொண்டர் புராணம்னே பாடியிருக்கார் சுவாமி. தொண்டு செய்யணும் சுவாமிக்கு, தொண்டு செய்ய செய்ய பாவங்கள் போகும். இன்னைக்கும் நம்ம பஞ்சாப்ல வந்து அமிர்தசரஸ்லாம் போய் பார்த்தேன்னா பழைய கோடீஸ்வரர்கள் அங்கே வந்து உட்காந்துட்டு வரவாருடைய செருப்பை தொடச்சுன்னு இருப்பா, அவங்க சாப்பிட்ட பிளேட்டை கழுவின்னு இருப்பா. அதை பெரிய பாக்கியமாக அவெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. நம்ம தொடுவோமா? அதெல்லாம் பெரிய சேவை சுவாமி. இன்னைக்கு நிறைய கோவில்கள் நார்த் சைட்லாம் பார்த்தேன்னா இந்த குரு பூர்ணிமா அவ்வளவு சிறப்பாக கொண்டாடுவா. ஏன்னா குரு வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். குருவானவர் நம்மளை நல் வழிபடுத்துவார். என்ன சொல்ல, நாராயணன் அப்படின்னா நரன் சொல்லக்கூடிய மனிதனை நல்வழிப்படுத்துதல். நல்வழிப்படுத்துனா என்ன? தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். நம்முடைய சனாதன தர்மத்துல சொல்லிக்கக்கூடிய அறம், பொருள், இன்பம், வீடு, எல்லா சுக இகபர சௌபாகியங்களையும் அனுபவிச்சு சுவாமி தனக்குள்ள நம்மளை சேர்த்துக்கணும். அப்ப நாம எப்படி இருக்கணும்? சுவாமியை ஆராதனை பண்ணணும், சுவாமியுடைய திருநாமங்களை சொல்லணும். அப்போ இந்த சத்யநாராயண விரத பூஜைகள்ல இதெல்லாம் முக்கியமா சொல்லியிருக்கா. இந்த சத்யநாராயண விரத மகிமையில முதலாவது அத்தியாயம் சொல்லக்கூடிய பகுதியிலே ஒரு சமயம் நைமிசாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய வனப்பகுதி. இந்த எப்படி இந்த காலங்கள்ல நம்மெல்லாம் ஊரு மாகாணம் சொல்றோமோ, நைமிசாரண்யம் சொல்லக்கூடிய வனங்கள்ல முனிவர்கள் தபஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அந்த வழியாக வரக்கூடிய நாரத ரிஷிட்ட சூதர் கேட்கிறார், பகவானே நாரத பெருமானே, இந்த காலத்துல கலியுகத்துல சுவாமியை சென்றடைகிறதுக்கு, சுவாமியுடைய பலனை சீக்கிரமா அடையிறதுக்கு என்ன பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா நம்ம சொல்லுவோம் நிறைய பூஜைகள் நம்ம இருக்கு. சித்திரை மாசத்துல இருந்து பங்குனி மாதம் வரைக்கும் பூஜைகள். சித்ரா பௌர்ணமி கும்பிடுறோம், வைகாசி விசாக கும்பிடுறோம், அடுத்த ஆனி ஆடி ஆவணி வரிசையா ஒவ்வொரு மாதங்களும் பூஜைகள் இருக்கு. கேதார கௌரி விரதம் சேவிக்கிறோம், வரலட்சுமி விரதம் சேவிக்கிறோம், சங்கடகர சதுர்த்தி விரதம், பௌர்ணமி விரதம், அப்படி நிறைய பூஜைகள் இருக்கு. அப்போ எந்த பூஜைகளை அனுஷ்டித்தால் சீக்கிரம் சுவாமியுடைய பலன் கிடைக்கும், சுவாமியுடைய அனுகிரகம் கிடைக்கணும், அவளுக்குள்ள ஒரு சத்சங்கம் போயின்னு இருக்கு. அப்போ நாரதருக்கே ஒரு டவுட் வந்துருச்சு, ஐயோ ஏகப்பட்ட பூஜை இருக்கேப்பா, சிவராத்திரி பூஜை இருக்கு, வைகுண்ட ஏகாதசி இருக்கு, விரதங்கள் இருக்கிறா, அப்போ எந்த பூஜையெல்லாம் எது எந்த பூஜையை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா சுவாமியுடைய பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்ட்டு பேசுஞ்சர்ச்ச நாரத ரிஷியே போய் வைகுண்ட லோகத்துல இருக்க பெருமாள்கிட்ட போய் கேட்கிறார், பெருமாளே எந்த பூஜையினால உன்னை நான் சேவிச்சா எங்களுக்கும் எங்களை சார்ந்த மானுட பிறவிகளுக்கும் பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றார். அப்போ மகாவிஷ்ணுவானவர் நாரதரிடம் கே சொல்றார், நாராயணா நாரதா கேள், ஏதேனும் ஒரு தினத்தில் சுற்றம் சூழ அந்தணர்களுடன் சத்தியநாராயண விரதத்தை செய்யலாம். என்ன சொல்றார்? சுற்றம் சூழனா நம்ம மட்டும் உட்காந்து பண்ணப்படாதான். அண்ணா சொல்லியிருக்க, அண்ணா கூப்பிட்டுருக்காரு பாருங்க, எல்லாரும் வரணும், எல்லாரும் சங்கல்பம் பண்ணிக்கணும்னு சொல்றாரு பாருங்க. அது மாதிரி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமேன்னு வள்ளலார் சொல்றார். நாம நன்னா இருக்கணும், நாம சாப்பிடணும், எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்க முடியாதான். பர உபகாரம் சொல்லுவாங்க. எல்லாரும் நன்னா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு தான் அண்ணா கோவில்
வச்சு சத்யநாராயண பூஜைகள் எல்லாருக்கும் வேண்டுதல். நம்ம அவருக்கு ஏதாவது கொடுக்க போகிறோமா? சுவாமிகிட்ட வரோம், ஒரு வீடு கட்டுறோம்னு வேண்டுறோம், இன்விடேஷன் வந்து கொடுத்துட்டு போவோம், ஆனால் அவர் தான் வீட்டுக்கு கொண்டு போவோம்னு சொல்லுவோம். அப்போ பலன் எங்கே கிடைக்கிறது அப்படின்னா ஆலயத்தில் கிடைக்கிறது, நம்முடைய பக்தியில் கிடைக்கிறது. அப்போது சுவாமியே என்ன சொல்றார்? ஏதேனும் ஒரு தினத்தில் சுற்றம் சூழ இந்த அந்தணர்களுடன் இந்த சத்யநாராயண விரத மகிமையும் விரதம் இருந்து இந்த கதா சிரவணம் சொல்லக்கூடிய கதையை காதால கேட்கிறவாளுக்கு அவ நினைக்கக்கூடிய பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த சத்யநாராயண விரதத்தில் இந்த கலியுகம் சொல்லக்கூடிய இந்த யுகம் நடந்திருக்க யுகத்துக்கு பேர் கலியுகம் சொல்வா. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இப்ப நடந்திருக்க யுகத்துக்கு பேர் என்ன? களி. களி முத்திருத்து அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி களி வந்து இந்த கலியுகத்துல கண்கூடான பலனை தரவல்லது இந்த சத்யநாராயண விரத பூஜை. அப்படின்னா நம்மளால பூஜை பண்ண முடியல, இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்னா அந்த பூஜையில கலந்துன்னு சங்கல்பம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். சங்கல்பம்னா என்ன அண்ணா சொன்னார், அதாவது நம்முடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள்லாம் சுவாமிகிட்ட சமர்ப்பணம் செஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள் இருக்கும். அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறணும், அதில் எந்த ஒரு சங்கடங்களும் துக்கங்களும் கஷ்டங்களும் இருக்கப்படாது அப்படின்ட்டு தான் இந்த சத்யநாராயண விரத பூஜைகளை நாம் எல்லாம் செய்துட்டு இருக்கோம். இந்த கலியுகத்திலே கண்கூடான பலனை தரவல்ல சத்யநாராயண விரத பூஜை முதலாவது அத்தியாயத்துல வந்து சுவாமியுடைய திருவுருவத்தை எவர் ஒருவர் விரத மகிமையினால பூஜைகள் செய்கிறாளோ அவளுக்கு எல்லா விதமான பலன்களை தரும் அப்படின்ட்டு முதலாவது அத்தியாயத்துல நாரத ரிஷி சொல்லி முடிக்கிறார். முதலாவது அத்தியாய முடிந்து எல்லாரும் நாராயண பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
அது சத்தம் தான் வரல. முன்னாடி ஒரு நாலு கேட்கறது, பின்னாடி மைக்கு வைக்க சொல்லுவோமா? அதாவது சுவாமியுடைய திருநாமத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்லும், நாம சங்கீர்த்தனம் சொல்லுவாங்க. இந்த கலியுகத்துல நம்முடைய பாவங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னா சுவாமியுடைய திருநாமத்தை வாயார சொல்லணும். நமக்கு சகஸ்ரநாமம் சொல்ல தெரியல, வேதங்கள் சொல்ல தெரியல, ஸ்லோகங்கள் சொல்ல தெரியல, சரி தமிழ்ல இருக்கக்கூடிய அந்தாதிகள், திவ்ய பிரபந்தங்கள், தேவார திருவாசகங்கள் எதுவுமே தெரியல, படிக்கல. அப்ப என்ன என்னதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுவாமியுடைய திருநாமத்தை திரும்ப திரும்ப சொன்னாலே போதுமா. அப்போ இப்ப முருகப்பெருமானான் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ச ஓம் சரவண பவா, அது நான் நாலு வரியில சொல்லி முடிச்சுட்டா. ஓம் கம் கணபதஜே நமஹா, ஓம் சரவண பவாய நமஹா, சிவன்னா ஓம் நம சிவாய, பெருமாள்னா ஓம் நமோ நாராயணாய, அம்பாள்னா ஓம் பராசக்தி ஓம் சக்தி, ஐயப்பர்னா சுவாமியே சரணமையப்பா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்னா அப்ப என்ன சொல்லணும்? அதாவது ஆமா, அதாவது வெக்கப்படப்படாது, சங்கோஜப்படப்படாது. எத்தனையோ சினிமா பாட்டு பாடுறோம், அதனால பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா நமக்கு சொல்லுங்க? வீண் பேச்சுக்கள் பேசுறோம், அதனால பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா? சுவாமி நாமத்தை சொன்னாலாவது புண்ணியமாவது கிடைக்கும். அதுக்கு தான் பெரியவங்க குழந்தைகளுக்கெல்லாம் சுவாமியுடைய நாமத்தை பேரா வச்சுட்டு இருக்கோம். ஓய் டேய் சரவணா வா, சரவணா சரவணா, நாற்பது நூறு தடவை கூப்பிடுவோம். ஹரிஹரன் ஹரிஹரா ஹரிவா ஹரிவா அப்படின்றோம். அப்போ சுவாமியுடைய நாமத்தை அப்படியாவது கூப்பிட்டு நீ புண்ணியத்தை தேடிக்கோ. இந்த புண்ணியம் தான் நம்ம கடைசி வரைக்கும் கூட வரும். எத்தனையோ கஷ்டங்கள் கலியுகத்துல பார்த்துட்டோம், கொரோனாவே பார்த்துட்டோம். நம்ம மூணு வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஏதாவது வந்ததா கூட யாராவது வந்தாளா? சொந்த அப்பாவே இருந்தாலும் கொரோனா வந்தாலும் ரூம்ல வச்சு பூட்டி வச்சுட்டான். உண்மை நடந்ததா இல்லையா? பக்கத்துல போயிட்டு நமக்கு வந்துடுவோம் பயம். நம்மளை யார் பாத்துக்கிறது? அவளை பாத்துக்கணும். ஏதோ கைங்கரியம் பண்ணோன்னு வைங்கோ. அந்த அளவுக்கு இந்த களி அவ்வளவு ரொம்ப கொடூரமானது. காத்துல விஷம் பரவுனதா இல்லையா? பரவுனதா இல்லையா? ஆக்சிஜன் கிடைக்காம எத்தனை பேர் கஷ்டப்பட்டோம். கையில பத்து லட்சத்தை வச்சுட்டு அப்போலோவில் பெட்டு கிடைக்காம கஷ்டப்பட்டவாளா நாங்கெல்லாம் பார்த்தோம். அப்போ அந்த கலியுகத்துல என்ன வேணும்? நம்ம பாரத தேசத்துல ஏதோ நம்ம புண்ணியங்கள் நிறைய செஞ்சாங்கன்னா தான் முதல்ல மருந்து கிடைச்சது. மருந்தை போட்டுட்டு நாமெல்லாம் மருந்தே கிடைக்காத எத்தனையோ தேசங்கள்ல எவ்வளவு உயிரிழப்பு ஆனதுன்னு கூட வெளியில சொல்ல மாட்டேன்றா. அப்படியெல்லாம் நடந்திருக்கு. நமக்கு ஏதோ மருந்து கிடைச்சது, இப்போ நல்லா செம்மையா உட்கார்ந்துன்னு இருக்கோம் அப்படின்னா எல்லாம் சுவாமியோட அனுகிரகம் தான். அப்போ சுவாமியோடைய திருநாமத்தை சொல்றதுக்கு சங்கடப்படக்கூடாது. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்லுங்க. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமோ நமஹ. ரெண்டாவது அடுத்ததாக இரண்டாவது அத்தியாய சாரம். இந்த கதையெல்லாம் யாரு நமக்கு சொல்லிட்டு வரா அப்படின்னா சூதர்னு சொல்லக்கூடிய ஒரு ரிஷி. அழகிய காசின்னு சொல்லக்கூடிய வாரணாசி மாநகரிலே ஒரு ஏழை அந்தணன் ஒருவன் பசி தாகத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான். அப்போ அந்த ஏழை அந்தணனுடைய ஆசை என்ன அப்படின்னா, இந்த லை வாழ்க்கை முழுக்க நம்ம கஷ்டப்பட்டே போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம். அப்போ டெய்லி யாரை ஆராதனை பண்ணுவானா, யாரை நினைப்பானா, பெருமாளை மனசுல நினைச்சுட்டே இருப்பானா. அப்பா பெருமாளே எனக்கு ஏதாவது வழி பண்ணு அப்படின்னு வேண்டுகிறோமா இல்லையா? திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. ஏன்னா பக்கத்தாத்துக்காரர் பேர் நம்ம கஷ்டத்தை சொன்னோம் அப்படின்னா அவ இன்னும் நாலு பேர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுவா. சுவாமிகிட்ட சொன்னா சுவாமி நம்ம கஷ்டத்தை போக்குவார், உண்மையா இல்லையா? அப்போ அந்த அந்தணனானவர் சுவாமியை மனதில் வேண்டிண்டு தன்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய ஏழ்மைகள் எல்லாம் விலகணும் அப்படின்ட்டு வேண்டிகிட்டே இருக்கான். அப்போ பகவான் அவனிடத்திலே அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல உருமாறி, சுவாமி எப்படி வருவார் கலியுகத்துல? பெருமாள் நேரா வந்தா விட்டுருவோமா? ஏதோ ஒரு தெய்வம் மானுஷ ரூபேன, பெரியவங்க சொல்லுவாங்க தெய்வம் போல வந்தான்ப்பா அப்படிம்பால, ஏதோ ரூபத்துல நமக்கு வந்து நல்லதை காமிச்சு கொடுத்து போயிடும், நம்ம அதை உணரத்தான் முடியும். அப்போ ஒரு ஏழை அந்தரன் வடிவுல அந்த பெருமாள் மகாவிஷ்ணுவானவர் அந்த ஏழை பிராமணருக்கு காட்சி கொடுக்கிறார். நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் அப்படின்னு கேட்கிறார். பிக்ஷை பெறுவதற்கு. ஏன்னா பிக்ஷை எடுத்து தான் நான் சாப்பிடணும், அவ்வளோ கஷ்டப்படுறேன். அப்போ இப்ப பெருமாள் சொல்றார், கிழவரே உன்னுடைய வறுமை நீங்க நான் ஒரு வழி சொல்றேன், நீ கேட்கிறியா அப்படின்னு சொல்றார். கண்டிப்பாக நல்லது சொன்னா நல்லது கேட்டுக்கணும். அப்போ அந்த சத்யநாராயண விரத மகிமை எப்படி இந்த பூஜையிலெல்லாம் செய்யணும், இந்த பூஜையுடைய பலன் என்ன அப்படின்னு யாரு சொல்றா? சுவாமியே ஒரு பிராமண ரூபமாக வந்து சொல்றார். அப்போ எதிலிருந்து இந்த பூஜை ஆரம்பிக்கிறது அப்படின்னா அந்த ஏழை பிராமணன் இருந்து ஆரம்பிக்கிறது. அவனுடைய கஷ்டங்கள் போக சுவாமியே ஒரு கிழவன் ரூபத்துல வந்து இப்படி எல்லாம் பூஜை பண்ணணும், இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு பெரியவங்க நிறைய சொல்லுவாங்க, உபதேசம் பண்றது அப்படின்னு உண்டு. நம்மளே வீட்டில் சொல்லுவோம், என்ன உபதேசம் பண்ணிட்டு இருக்க அப்படின்பா. உபதேசம் அப்படின்னா நல்ல விஷயங்கள், சத் விஷயங்களை காதால கேட்கறது, அதன்படி நடக்கிறது. இதெல்லாம் பண்ணோம்னா லைஃப்ல நமக்கு நன்னா இருக்கும், நல் வழி கிடைக்கும். அப்போ அந்த ஏழை பிராமணனுக்கு அந்த பெருமாளானவர் கிழவன் ரூபத்துல வந்து இந்த சத்யநாராயண விரத மகியை முத முதலாக சொல்றார், இப்படியெல்லாம் பூஜை செய்யணும் அப்படின்ட்டு.
அப்போ அந்த அந்தணனும் இந்த பூஜையை செய்வதாக உறுதி பூன்றது. பூஜையை செய்யற அப்படின்ட்டு அந்த பக்கம் போயிட்டு வேலையை பார்க்காம நன்னா நான் பூஜை ஸ்ரத்தையா செய்யறேன் அப்படின்னு வேண்டிக்கிறான். அந்தணனும் அதை உறுதியாக செய்வதாக உறுதி பூண்டு பிக்ஷைக்காக நகரத்துக்கு சென்ற பொழுது மிகவும் அதிகமான பொருள் கிடைக்கிறது அவனுக்கு. அதை கண்டு உற்றார் உணர்வு உறவினர்களுடன் சத்யநாராயண பூஜையை நன்றாக செய்தான். அவனுடைய துன்பம் விளங்கியது விலகியது. மிகவும் செல்வந்தனானான். பின்னர் இதை இடைவிடாது செய்து இறுதியில் முக்தியும் அடைந்தான் அப்படின்னு சொல்றான். அப்போ ஒரு பூஜைகள் செய்யறோம், சுவாமிய நினைச்சு தியானத்துல உட்கார்றோம் அப்படின்னா அந்த பக்தியுடைய முதல் படி என்ன அப்படின்னா ஸ்ரத்தை. ஸ்ரத்தை இருந்தாதான் பக்தி வரும். ஸ்ரத்தை இல்லைன்னா பக்தி இருக்காது. ஒரு சபரிமலைக்கு மாலை போடுறோம், காலையில் எந்திரிச்சு குளிச்சு ஸ்ரத்தை, இதுக்கு பேர் தான் ஸ்ரத்தைன்றது. பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, இந்த வஸ்திரத்தை உடுத்திக்கணும், காவி வஸ்திரத்தை உடுத்திக்கணும், கருப்பு வஸ்திரத்தை உடு உடுத்திக்கணும். அன்னைக்கு மார்கழி மாசமா இருக்கும், கார்கழி கார்த்திகை மாசம் மழை பெய்யும், குளிர் அடிக்கும். ஆனாலும் குளிர் ஜலத்துல ஸ்நானம் பண்ணிட்டு கோவிலுக்கு போகணும். அன்னதானம்.